ஆண்டவரும் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாளில் வந்திருக்கிறோம். வேகமாய் இந்த ஜனவரி மாதம் முடிந்துவிட்டதே. ஆனாலும் நாம் இந்த மாதத்தை திரும்பி பார்க்கும் பொழுது கர்த்தர் அற்புதமாய் நடத்தியிருக்கிறார். எவ்வளவு பலவீனங்கள் போராட்டங்கள் வந்தாலும் அல்லது பலவித நெருக்கங்கள் இருந்திருந்தாலும் தாண்டி இந்த மாதத்தின் கடைசி நாளை காண வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டுமே. வேதத்தில் ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். பாருங்கள், யாக்கோபு இதை சொல்லுகிறார். திரும்பி தன்னுடைய தேசத்திற்கு வரும்பொழுது, நான் தன் தேசத்திலிருந்து அங்கு போகும் பொழுது வெறுமையாய் போனேன். கையில கோலும் தடியும் தான் இருந்தது. அதை தவிர என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை. ஜீவன் தப்பும்படி அங்கு போனேன். ஆனால் திரும்பி வருகிறேன். திரும்பி வரும்போது இரு பெரும் பரிவாரங்கள், எல்லாவித ஆசீர்வாதங்கள். தனியாய் போன எனக்கு பெரிய குடும்பம், ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள் என்று சொல்லி அத்தனை கர்த்தர் கொடுத்திருக்கிறத நினைவு கூர்ந்து அந்த இடத்துல ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். இன்னைக்கு நாமும் திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை விட அநேக காரியங்களில் கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். நஷ்டங்கள் இருந்தாலும் அநேக உதவிகளை செய்து நம்மளை பராமரித்து பாதுகாத்து நடத்திருக்கிறார். அதுதான் அதிகமா இருக்கும். ஆனால் நம்முடைய கண்களில் அது தெரியாது. அது அநேக நேரம் உணர்வதில்லை. ஆனா கர்த்தர் எவ்வளவோ விபத்துகள்ல இருந்து, ஆபத்துகள்ல இருந்து, கஷ்டங்கள்ல இருந்து, நஷ்டங்கள்ல இருந்து தாண்டி வர உதவி செய்திருக்க அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டாமா? யாக்கோபு நன்றி செலுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், அடியனை ஆண்டவர் நடத்தி வந்த அல்ல காண்பித்த எல்லா தயவு சத்தியத்துக்கு நான் பாத்திரவான் அல்ல. நம்முடைய நீதி எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து பார்ப்போனா ஒண்ணுமே கிடையாது. அவருடைய கிருபை தான். எவ்வளவோ இடத்துல ஆண்டவர் துக்கப்படுத்துறோம். ஆனால் நம்மளை விட்டு கொடுக்கவில்லையே, காப்பாற்றி வந்திருக்கிறாரே, வழி நடத்தி இருக்கிறாரே, நன்றி சொல்லலாமே. ஒரு அருமையான சகோதரர் தன்னுடைய அலுவலகத்துல பணியாற்றி இருக்கும் போது மயங்கி விழுகிறார். மூச்சு பேச்சு இல்லை. இவருக்கு அதிகமா ஆண்டவர் நம்பிக்கையும் கிடையாது. அங்குள்ள வேலை செய்யற பணியாட்கள் உடனே இவர் தூக்கிட்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அங்க வேகமா அவசர சிகிச்சை கொடுத்து உயிர் பிழைத்து விடுகிறார். கண் விழித்து பார்க்கும்போது இவர் மருத்துவமனையில் இருக்கிறார். அருகில் மனைவி அழுது கொண்டிருக்கிறாங்க, பிள்ளைகளும் நிற்கிறாங்க. நான் எங்க இப்படி வந்தேன்னு சொல்லும்போது நடந்ததை சொல்லுகிறார்கள். என்ன எப்படி போது எல்லாம் விசாரிக்கும் போது அந்த நேரத்துல உடனே அந்த ஸ்டாஃப் எல்லாம் உதவி செய்து எல்லாம் சரியான நேரத்துல சரியான மருத்துவமனை கொண்டு வந்ததுனால காப்பாற்றி இருக்கிறாங்க எல்லா காரியத்தும் அவருக்கு. ஆனாலும் அவருக்கு ஒரு குழப்பம், எப்படி இது நடந்துச்சுன்னு சொல்லி. ஆனா அதுல ஒன்றை அவர் உணர்ந்து கொண்டாரா, ஒருவேளை சரியான நேரத்துல என் ஸ்டாஃப் எல்லாம் இணைஞ்சு சரியான அந்த ஆஸ்பத்திரியில சேர்க்கலாம் நான் மரித்து போயிருப்பேன். மரித்து போன என் வாழ்க்கை மறுமையும் இழந்திருப்பேன். ஏனென்றா ஆண்டவருக்கு எனக்கும் எந்தவித தொடர்பு இல்லாம தான் வாழ்ந்துட்டு வந்தேன். ஆனா கர்த்தர் இந்த நேரத்துல என்ன மீண்டுமா ஜீவனை கொடுத்து என் பிள்ளைகளை மனைவியை பார்க்க கூட அவர்களோடு இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னு நன்றி சொல்ல ஆரம்பிச்சாரா.
சரி, நேர நாட்கள் வந்தது, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போங்கன்னு டாக்டர்ஸ் அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கு கார்ல போயிட்டு இருக்கும்போது நேரா அந்த டிரைவர்கிட்ட சொன்னாராப்பா, அங்க ஒரு போற வழியில அந்த சர்ச்சு ஒண்ணு இருக்குல்லப்பா எங்க ஊர்ல, அந்த அதுக்கு நேரா திருப்பா அப்படின்னதும் சரி ஐயான்னு சொல்லி போகும்போது ஒய்ஃப் கேட்டா, எதுக்குங்க சர்ச்சு அப்படிங்கிறீங்க, நீங்க தான் சர்ச்சுக்கே போனது இல்லையா, எப்பவுமே வரமாட்டீங்களே. இல்லை, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சர்ச்சுக்கு போக சொல்லி வண்டியை விடு அப்படின்னாராம். உங்களுக்கு ஒன்றும் புரியல. நேரா சர்ச்சில் போய் கார் நினைச்சது இவர் இறங்கி நேரா உள்ள போனாரு. முழங்கால் போட்டு கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாராம். யோசித்து பாருங்க, ஏகிடும் வழியில பாடுகள் பல எனக்கு வந்துச்சு, ஆனால் ஆண்டவர் என் கூட கூட இருந்தார். அவரை எப்படி துதிக்காம இருக்க முடியும், நன்றி சொல்லாம இருக்க முடியும்? இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறேன்னா அவர் தான். ஒருவேளை ஸ்டாஃப் என்ன தூக்கிட்டு போகாம வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்கன்னா, அல்லது உங்களுக்கு சொல்லி இப்படி ஆயிட்டீங்கன்னு சொன்னா தாமதமா இருக்கும். ஒருவேளை மருத்துவமனைக்கு சரியான நேரத்துக்கு கொண்டு போனா என் உயிரே போயிருக்குமே. உயிர் போயிருந்தா என் நித்தியத்தை நான் அங்கே கழிப்பேன். எவ்வளோ பெரிய காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்திருக்கிறார். மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு. இனி அந்த வாய்ப்பை நான் வீணாக்க மாட்டேன். அதனால நன்றி சொல்லி இன்னைக்கு என் வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்து நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாராம். குடும்பம் முழுவதும் சந்தோஷம் பெருகிடுச்சது. இந்த நாளில் ஆண்டோட சமூகத்துல போய் இந்த 31 நாட்கள் எங்களை நடத்தினீங்கப்பா, கோடா கோடி நன்றின்னு சொல்லுவோமா, துதிப்போமா? நிச்சயமாக வரப்போகிற நாட்கள் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாள்ல வந்திருக்கிறோப்பா. திரும்பி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் கிருபை கொடுத்தீங்க, பலன் கொடுத்தீங்க, பாதுகாத்தீங்க, ஆகாரம் கொடுத்தீங்கப்பா. பிரயாணங்கள்ல துணை நின்றீங்க, வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தீங்க. ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்களை முழுவதுமா தாழ்த்தி மீண்டுமா ஒப்பு கொடுக்கிறோம். செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா, துதிக்கிறோம்ப்பா. எங்கள் துதிகள் ஸ்தோத்திரங்களை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. அதோடு மட்டுமல்லாமல் சில இடத்துல நாங்கள் முறுமுறுத்திருக்கோம், உங்களை துக்கப்படுத்திருக்கோம், அதெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா. புதிய மாதத்துக்குள் நாளை தினம் போறோம், எங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஒவ்வொரு நாள் நடத்துங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட கிருபை உண்டாகட்டும். ஒரு இந்த மாதம் நான் எதிர்பார்க்காத அவ்வளவு வேதனையான காரியங்கள் நடந்துட்டேன்னு புலம்புகிற பிள்ளைகள் இருந்தாலும் அந்த வேதனையை மாற்றுவதற்கான வழிகளை உண்டாக்குவீராக, திறப்பீராக. வல்லமையின் கரம் நீட்டப்படுவதாக. அற்புதங்கள் நடக்கட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிற துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். துதிக்க துதிக்க கிருபை பெருகும். கடந்த நாட்கள்லாம் கூட இருந்தாரே, அவரை துதிக்கும் பொழுது வரும் நாட்கள் நம்மோடு கூட இருப்பார். அந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.